பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சத்தியம் டிவி நேயர்களாகிய உங்களை மிகுந்த அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இந்த இக்கட்டான தொற்று நோயின் காலங்களிலும் இன்னொரு பக்கம் பார்த்தால் ஆண்டவராகிய இயேசு வருகையின் விளிம்பில் நாம் நின்று கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வேத வசனத்தை வாசிப்பதும் தியானிப்பதும் அவரை சார்ந்திருப்பதும் அவரால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவதும் எத்தனை மகிழ்ச்சி பிரியமானவர்களே. இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படி நம்ம எல்லாரும் ஜெபத்தோடு அவரை ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம். நாங்கள் தேவனை நோக்கி ஒரு சில நிமிடம் அவரை துதித்து ஆராதிக்க போகிறோம். நீங்கள் எங்களோடு கூட சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஆமென். அவர்தான் எல்லா மகிமைக்கும் எல்லா துதிகளுக்கும் எல்லா ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரம் உள்ளவர். ஆமென். கல்வாரியில் உங்களுக்காக எனக்காக சிந்தின விலையேற பெற்ற அந்த இரத்தம் இன்றைக்கும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. அதே கைகளை உயர்த்தி இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.
இருண்டதோர் வாழ்வில் இன்னமும் வாழ்வோம், இனியாவது திருமுகம் காண.
ஆமென்.
இருண்டதோர் வாழ்வில் இன்னமும் வாழ்வோம், இனியாவது திருமுகம் காண.
வாழ்வில் இன்னமும் வாழ்வில்
நாதாவும் சிநேகம் பெருகட்டும் என்னில், நாதாவும் சிநேகம் பெருகட்டும் என்னில்.
என்னை காணுவோர் உம்மை காணட்டும்.
கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை கல்மனம் மாற்றி கரைந்தோட செய்யும். கல்வாரி சிநேகம் கரைத்திடும் என்னை கல்மனம் மாற்றி கரைந்தோட செய்யும்.
கரைந்தோடு செய்யும் கல்வாரி சிநேகம்.
கல்வாரி சிநேகம்.
அருமையான ஆண்டவரே, இந்த முக்கியமான வேளையில் உம்முடைய மகிமையின் பிரசன்னம், உம்முடைய கல்வாரியின் அந்த அன்பு சிநேகம் எங்களை நெருக்கி ஏவுகிறதற்காக ஸ்தோத்திரம்.
ஜீவனுள்ள வார்த்தைகள் எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. தாகத்தோடு கேட்க வேண்டும் என்று, வசனங்களை கேட்க வேண்டும் என்று ஆண்டவரே தாகத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காகவும், ஆண்டவரே என்னையும் ஆசீர்வதிக்க மாட்டீரா என்று தாகத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய ஜீவ வார்த்தையை கற்றுத்தாரும். உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு எழுப்புதலும் சந்தோஷம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Praise God. பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நான் தொடர்ந்து சிலுவையை குறித்தும் இயேசுவின் இரத்தத்தை குறித்தும், இரத்தத்தினால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நாம் எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை குறித்து நான் பிரசங்கித்து வருகிறேன். முடிவிலே உங்களுக்காக ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே. அப்போஸ்தலனாகிய பேதுரு ஒரு நாள் கொர்நேலியு என்று சொல்லப்படுகிற தேவனுக்கு பயந்த ஒரு மனுஷன் வீட்டில் அவன் வீட்டு கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்தான். வீட்டில் அநேகர் கூடி வந்தார்கள். அவர் நடுவில் நின்று பேதுரு பிரசங்கித்தார். வசனம் தெளிவாக சொல்லுகிறது, வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளினார். இப்போ நம்ம வீட்டு கூட்டம் நடத்தல, நீங்க டிவியில உட்கார்ந்து உங்கள் வீடுகளிலிருந்து தேவ செய்தியை கேட்க போறீங்க. நான் விசுவாசிக்கிறேன், நீங்க தேவனுடைய வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கும் போதே தேவனுடைய வல்லமை உங்க மேல இறங்கி வரலாம். தேவனுடைய தொடுதலை நீங்க பார்க்க முடியும். அற்புத சுகத்தை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் வேண்டி விரும்பி கேட்கிற ஆச்சரியமான நன்மைகள் பெற முடியும். ஆகவே நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க கொஞ்ச நேரம் செவி கொடுக்க உங்களை அன்போடு நான் கேட்கிறேன். வசனத்துக்கு திரும்புவோமா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னுள் பிழைத்திருக்கிறார்.
ஆமென். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் நான் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய அவருடைய வாழ்க்கை குறித்து அவரே வெளிப்படையாக பகிரங்கமாக சொல்லுகிற ஒரு வார்த்தை, கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன். இந்த நாட்களில் அருமை ஆண்டவராகிய இயேசுவின் பாடுகள், அவருடைய மரணம், சிலுவை, சிலுவையில் வழிந்த இரத்தம், இரத்தத்தினால் வருகிற நன்மை, ஆசீர்வாதம், இவைகளையே நாம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. கிட்டத்தட்ட நம்ம ஈஸ்டர் நாள் வருகிற வரைக்கும் நாம் இப்படியே சிந்தித்து கொண்டு வருவோம். அது ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு. அப்போ இன்றைக்கு இந்த மணி நேரத்துக்குரிய ஒரு வார்த்தையை நீங்கள் கவனிங்க. அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவோடு கூட நானும் சிலுவையில் அறையப்பட்டேன். சிலுவையில் அறையப்பட்டேன் என்று சொல்லுகிறவர் என்ன சொல்லுகிறார்? ஆயினும் நான் பிழைத்திருக்கிறேன், பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லும்போது அந்த பிழைத்திருக்கிறவருடைய அனுபவம் என்னன்னா, இனி நான் அல்ல, நான் அல்ல. ஆங்கிலத்தில் ஐ என்று சொல்லுவோம். அந்த ஐ அப்படி நிமிர்ந்து நிற்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதாவது நீங்கள் நல்லா கவனிக்கணும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்து தலை நிமிர்ந்து நிற்கணும். ஆனால் எனக்கு தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், நான் சொல்லிட்டேன்னா அவ்வளவுதான், நான் ஒரு டிசிஷன் எடுத்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது. எங்கள் வீட்டில் எல்லாம் சொல்லுவாங்க, நான் கடைசியில் ஒன்று சொல்லுவேன், அதுக்கு மேலே எல்லாம் கப் சிப்னு அடங்கிடுவாங்க. அப்படியெல்லாம் சிலர் பேசுகிறத கேட்டிருக்கேன். அதுக்கு பேர் தான் நான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நான் செய்தேன், நான் கட்டின வீடு என்னுடையது, நான். இன்றைக்கு ஆண்டவருடைய நாமத்தினால உங்களோடு வேகமாய் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை பேச விரும்புகிறேன். சிலுவையில் அறையப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்களும் நான் வாழணும். நம்முடைய ஜென்ம சுவாபத்தை, நம்முடைய பழைய சுவாபத்தை எல்லாவற்றையும் நம் சிலுவையில் அறையப்படணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. அதனால்தான் அந்த வசனத்தை நான் வாசிக்க சொன்னேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். பொதுவாக நம்ம எல்லாருக்கும் பெயர் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர் அல்லாதவர்களும் இன்றைக்கு நீங்கள் என் செய்தியை கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆனால் கிறிஸ்தவன் அப்படின்னாலே கிறிஸ்துவை உடையவன், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று அர்த்தம். ஏதோ ஒரு பெயரை வைத்திருக்கிறதுனால கிறிஸ்தவனாக இருக்கலாம் என்று நீங்கள் சொன்னாலும், வேத வசனத்தின்படி பரலோகம் ஒருவன் கிறிஸ்தவ பெயரை வைத்திருக்கிறதுனால் மட்டும் அவனை கிறிஸ்தவன் என்று அங்கீகரிக்காது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக தன்னுடைய பழைய வாழ்க்கையெல்லாம் சிலுவையில் அறைந்தவனாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கலாத்தியர் 3:1 நீங்க வாசிக்க வேண்டிய வசனம், நாங்க வாசிக்கிறோம், அந்த ஸ்கிரீன்ல அந்த வசனம் வரும், நீங்க அதை பார்க்கணும். வாசிக்க கேட்போம்.
புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக
புத்தி இல்லாத கலாத்தியரே, நீங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினவன் யார்?
உங்களை மயக்கினவன் யார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன் பிரத்யட்சமாய்
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்கள் கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய்
உங்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே.
வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே. புத்தி இல்லாத கலாத்தியரே. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கலாத்தியர் சபை, இது ஒரு சபை. அந்த கலாத்தியர் சபை இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொன்னார்கள், மனம் திரும்பி விட்டார்கள். ஆனால் அந்த சபைக்கு அவர் ஒரு கடிதம் அல்லது நிருபம் எழுதும்போது அவர் சொல்றாரு, எப்பா உனக்கு புத்தி இல்லாம போயிட்டப்பா. அவர் சொல்லுகிறார், சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உங்களை மயக்கினது யாரு? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டவராக உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக பிரத்யட்சமாய் வெளிப்படுத்தப்பட்டிருந்தாரே. இவ்வளவு புத்தி இல்லாம போயிட்டீங்களே, உங்களை மயக்கினது யாரு? சிலுவையில் அறையப்பட்ட இயேசு உங்களுக்கு தரிசனம் கொடுத்தாரு என்று அவர் சொல்லுகிறார். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் உங்கள் மத்தியில சிலுவையில் அறையப்பட்டவனுடைய சுவாபத்தை நான் சில வசனங்களின் மூலமாக உங்களோடு பேசினா அது உங்கள் ஆத்துமாவிற்கும் உங்கள் எதிர்காலத்துக்கு பிரயோஜனமாக இருக்கும். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கொஞ்சம் உங்கள் சிந்தனையை, உங்களுடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்தி தேவனுடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புங்கள். வாசிங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது பார்ப்போம்.
நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு,
நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு
பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக,
பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக
நம்முடைய பழைய மனுஷன் அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம்.
நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டான் என்று அறிந்திருக்கிறோம். இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷனை அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். பழைய மனுஷன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பழைய மனுஷனை நாம் சிலுவையிலே அறைந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு நான் ஒரு பழைய மனுஷனாக, பழைய அசுத்தமான வாழ்க்கையில் சிக்குண்டவனாக, பலவிதமான உலக பிரகாரமான சிற்றின்பங்களிலே மூழ்கி போனவனாக இருந்திருக்கலாம். அவனுக்கு பெயர் பழைய மனுஷன். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தில் 5:17 வாசித்து பார்த்தால், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாமே புதிதாயின. இதுதான் புதிய மனுஷனுடைய சுவாபம். அப்போ பழைய மனுஷன், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் குடிகாரனாக இருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை செயின் ஸ்மோக்கர், தொடர்ச்சியாய் புகை பிடிக்கிற வழக்கம் இருந்து அதை விட்டுட்டு ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு அவருடைய பிள்ளையாய் மாறி இருக்கலாம். அல்லது நீங்கள் இயேசுவை அறியாத குடும்பத்தில் பிறந்து திருமணத்தின் நிமித்தம் நீங்கள் கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ளே வந்து சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்திருக்கலாம். நீங்கள் ஒரு புதிய மனுஷன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இந்த வசனத்தின்படி பழைய மனுஷன் வேதத்தில் வாசிக்கிறோம், அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டுட்டான். அப்போ அந்த பழைய மனுஷனுடைய சுவாபம் தலை தூக்க கூடாதல்லவா? இன்றைக்கு இதை சத்தியத்தை கேட்கும்போது இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வீடுகளில் பாருங்க, ஓயாத சண்டை, ஓயாத வாக்குவாதம், அசுத்தமான ஒரு வார்த்தைகள். இன்றைக்கு ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட பயங்கரமான ஒரு தூஷணமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். சாட்சி இல்லாத குடும்பங்களாய்விட்டது. போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும், சில குடும்பங்கள் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைந்து கொண்டே இருக்கிறார்கள். பணம் பயங்கரமாய் செலவழிந்து கொண்டே இருக்கிறது. காரணம் சொத்து தகராறு, காரணம் வீட்டுக்குள்ளே இருக்கிற வாக்குவாதம். இன்றைக்கு இது அதிகரித்து கொண்டே வருகிறது. ஆமேன். சில நேரங்களில் அந்த கோர்ட்டில் சொல்லுவாங்க, கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை விவாகரத்துக்காக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு நிறைய வீடுகளுக்குள்ளே பிசாசு சமாதானத்தை கெடுத்து விட்டான் பிரியமானவர்களே. அப்போ இன்றைக்கு அந்த கெட்டுப்போன பழைய மனுஷனுடைய சுவாபம் தலை தூக்குமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் மறுபடியும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் சமூகத்துக்கு வர வேண்டும் பிரியமானவர்களே. இரண்டாவதாக நீங்க பார்க்கணும், நீங்க வாசிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு வார்த்தை என்னவென்று கேட்டால், எபேசியர் 4ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்கள், 22, 23 வசனங்கள்.
அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே
அந்தபடியே முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே
கெட்டு போகிற பழைய மனுஷனை
கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு
நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும்
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட
தேவ சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட
புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு ஐயா, இந்த உலகத்தில் நீங்களும் நானும் ஒரு முறை தான் பிறக்கிறோம் இல்லையா? இது ஒரு முறை தான் வாழ்க்கை. அழகான உலகம், ஆசீர்வாதமான உலகம், ஆசீர்வதிக்கும் ஆண்டவர், நல்ல உபதேசம், நல்ல சத்தியம் இல்லையா? ஆனா இங்க என்ன வாசிக்கிறோம்? முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷன், பழைய வாழ்க்கையில் இருந்த உலகத்தின் ஆவிகள், சிற்றின்பம், பலவிதமான, ஏற்கனவே நான் சொன்னது போல குடிக்கோ புகைக்கோ அசுத்தமான படங்களுக்கோ நீங்க அடிமையா இருந்தால் ஆண்டவர் சொல்றார், கெட்டுப்போன பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட வேண்டும். களைந்து போடுங்கள். அது நம்ம கையில் இருக்கு, அது உங்க கையில் இருக்கு, அது என் கையில் இருக்கு. ஆண்டவர் களைந்து போட மாட்டார். ஆண்டவர் சொல்றார், அந்த பழைய மனுஷனுடைய சுவாபங்களை நீ விட்டுவிடு, அந்த பழைய காரியங்களை திரும்ப திரும்ப பேசாதீங்க. சில வீடுகளில் பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா, 5 வருஷத்துக்கு முன்னால பேசின வார்த்தைகளை, 5 வருஷத்துக்கு முன்னால் நடந்த சம்பவங்களை திரும்ப திரும்ப சொல்லி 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 சில வீடுகளில் மன உளைச்சலை ஏற்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாய் சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை நம்ம என்ன செய்யணும்? தரித்து கொள்ளணும். அப்போ பழைய மனுஷனை களைந்து போடுகிறதும் நம்ம கையில தான் இருக்கு, புதிய மனுஷனை தரித்து கொள்வதும் நம்ம கையில தான் இருக்கு. அப்போதான் அதனால தான் கர்த்தருடைய பிள்ளைகளை நான் சொன்னேன், ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாமே புதிதாயின. இந்த நாட்களில் நீங்கள் சிலுவை அண்டைக்கு வந்து, அப்பா இந்த வார்த்தை எனக்காக தான் பேசுதுப்பா, ஒரு வாரம் நல்லா இருக்கிறேன், பைபிள் வாசிக்கிறேன், ஜெபம் பண்ணுறேன், உம்மை தேடுறேன், அடுத்த வாரம் பார்த்தா அப்படியே தலைக்கீழாக மாறி போகுது. திடீர்னு குழப்பம் வந்தால் தூஷணமான வார்த்தை நாவில் வருகிறது, கோவப்பட்டுட்டா கை நீட்டி என் மனைவியை அடிக்கிறேன், கை நீட்டி என் பிள்ளைகளை அடிக்கிறேன், என் வீடு ஒரு நரகம் போல ஆகிவிடுகிறது. மனஸ்தாபப்படுறீங்களா? இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினால சொல்கிறேன், சோர்ந்து போவாதீங்க. உங்கள் வாழ்க்கை மாற்றக்கூடிய ஆண்டவர், உங்களுக்கு ஒரு ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம். கர்த்தருடைய பிள்ளைகளை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சிலுவையிலே இரத்தம் சிந்தினார். அந்த இரத்தத்தினால தான் உங்களுக்கும் எனக்கும் ஒரு பாவ மன்னிப்பு, அந்த இரத்தத்தினால தான் ரட்சிப்பு நமக்கு கிடைக்கிறது. மட்டுமல்ல, அந்த பழைய மனுஷனுடைய சுவாபம் பரிபூர்ணமாய் மாறுகிறது. புதிய மனுஷனை நாம் தரித்து கொள்ளுகிறோம். தைரியமாக இருங்க. தேவனுடைய வசனத்திற்கு நீங்க கீழ்ப்படிங்க. இந்த வேத வசனத்தை நான் சொல்லும்போது உங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது கொஞ்சம் சற்று உட்கார்ந்து உய்த்து ஆராய்ந்து சோதித்து பாருங்க. இந்த செய்தியை நீங்க தற்செயலா கேட்கலையே.
தேவனுடைய பிள்ளைகளே, சத்தியம் டிவிக்கு முன்பாக உட்கார்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் எதிர்பாராத விதமாக இந்த செய்தியை கேட்கல. ஒரு நோக்கத்தோடு ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். மனம் சோர்ந்து போவாதீங்க. இந்த பாவத்தை என்னால் விட முடியல, இந்த பயங்கரமான கோபத்தை என்னால் அடக்க முடியல, கெட்ட வார்த்தையை பேசாமல் இருக்க முடியல, ஆண்டவரே எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு, ஆண்டவர் அடிக்கடி என் மனைவியை இந்த கையினால் அடிக்கிறேன், அது எனக்கு அந்த நேர கோபத்தில் நான் செய்தாலும் மற்ற நேரங்களில் நான் ரொம்ப மனஸ்தாபப்படுறேன், இந்த குடியை என்னால் விட முடியல, எவ்வளவோ போராடி பார்க்குறேன், அந்த நேரம் என்னமோ நல்லா இருந்த மாதிரி இருக்குது, அடுத்த நேரம் என்னை அறியாமலே அந்த டாஸ்மாக் கடைக்கு போய் விடுகிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்கிறேன், உங்களுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய இயேசு இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறார். இந்த கெட்டு போகிற அந்த பழைய மனுஷனுடைய இன்னொரு சுவாபம் என்ன தெரியுமா? வேகமாய் நம்ம வாசிக்க போகிறோம். பிரியமானவர்களே, கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை பாருங்கள்.
நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல்,
இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல்
வேறொன்றையும் குறித்து
வேறு ஒன்றையும் குறித்து
மேன்மை பாராட்டாதிருப்பேனாக.
மேன்மை பாராட்டாதிருப்பேனாக.
அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது,
அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறை உண்டு இருக்கிறது,
நானும் உலகத்துக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன்.
நானும் உலகத்துக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பழைய மனுஷனையும் அவருடைய செய்கைகளையும் சிலுவையில் அறையணும். இரண்டாவது, உலகத்தின் ஆவி, உலகம் சிலுவையில் அறை உண்டு இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் சிலுவையில் அறை உண்டிருக்கிறது. அவர் சொல்லுகிறார், கர்த்தர், நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறை உண்டிருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உலக மனுஷனுக்கும் எனக்கும் இப்போ ஒரு பெரிய வித்தியாசம் வந்துருச்சு. இன்னும் தெளிவாக சொல்லட்டா, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க இனி என்னால் முடியாது. அடுத்தது, உலகம் போகிற போக்கிலே என்னால் போக முடியாது. உலக பழக்க வழக்கங்களுக்கு ஏற்றபடி, உலக சடங்காச்சாரங்களுக்கு ஏற்றபடி இனி என்னால் வாழ முடியாது. இயேசு எனக்குள்ளே வந்துட்டாரு. உலகமோ எனக்கு சிலுவையில் அறை உண்டு இருக்கிறது. அந்த உலகத்தின் ஆவிக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. அப்புறம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறது, அது ரொம்ப முக்கியம். இந்த கடைசி நாட்களில் அருவருப்பான உடைகள், கவர்ச்சிகரமான உடைகள், அதாவது அநேகரை பாவத்தில் தள்ளக்கூடிய அளவுக்கு பயங்கரமான அசுத்தமான காரியங்கள் உலகத்துக்குள்ள இருக்கிறது. இதை எல்லாவற்றையும் மனதில் வைத்து தான் நம் அருமை ஆண்டவர் சொன்னார், நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தான் அல்ல.
அப்போ நீங்கள் சொல்லலாம், ஐயா நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? உலகத்தில் தானே இருக்கீங்க, நாங்களும் உலகத்தில் தானே இருக்கிறோம், அது எப்படி வாழ முடியும்? ஐயா ஒன்று சொல்கிறேன், பெரிய கடலில் ஆயிரம் ஆயிரமான கோடா கோடி மீன்கள் இருக்குது கடலில். அந்த கடல் தண்ணீர் எடுத்து வாயில் வைக்க முடியாது, அது அவ்வளவு உப்பு தன்மை நிறைந்தது. அதான் கடல் நீர். ஆனால் அந்த கடல் நீருக்குள்ளே நீண்ட காலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற மீன்கள், ஒரு மீனுக்குள்ளேயாவது உப்புத்தன்மை இருக்குமா என்றால் ஒருபோதும் அந்த உப்புத்தன்மையை அது தனக்குள்ளே ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் என்ன விசேஷம், அந்த நீரில் தான் அது சுவாசிக்கிறது. ஆனால் அந்த மீனுக்குள்ளே உப்புத்தன்மை இருக்காது. எப்போது அந்த மீனுக்குள்ளே உப்புத்தன்மை புகுத்த முடியும் என்று கேட்டால், ஒரே வார்த்தையில் நான் சொல்வேனே என்றால், அந்த மீன் செத்தாதான் அது ஒரு கருவாடாய் மாறும். அதற்குள்ளே உப்பை நாம் செலுத்தினால் அந்த கருவாட்டிற்குள்ளே, அந்த மீன் குழம்பிற்குள்ளே கர்த்தருடைய பிள்ளைகளை உப்பு இறங்கும். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ உயிரோடு இருக்கிற வரைக்கும் கடல் நீர் தான், கடலுக்குள்ள தான் இருக்குது. ஆனால் அந்த உப்பு தன்மைக்கும் தனக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால தான் நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், இந்த உலகத்தில் நம்ம இருந்தாலும் உலகத்துக்கு நமக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம், உலகத்துக்கு ஏற்ற மாதிரி உலக மக்கள் பேசுகிற பொய்யும் புரட்டும் அசுத்தமான காரியங்களும் நமக்குள்ளே வந்துடக்கூடாது, நமக்குள்ளே வந்துடக்கூடாது. கொலோசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்தில் ஒரு அருமையான ஒரு வசனத்தை நான் எடுத்து காட்டி வேகமாய் உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் வாசி.
நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட
நீங்கள் கிறிஸ்துவோடு கூட
உலகத்தின் வழிபாடுகளுக்கு மரித்ததுண்டானால்,
உலகத்தின் வழிபாடுகளுக்கு மரித்ததுண்டானால்,
இன்னும் உலக வழக்கத்தின்படி பிழைக்கிறவர்கள் போல,
இன்னும் உலக வழக்கத்தின்படி பிழைக்கிறவர்கள் போல,
மனுஷருடைய கற்பனைகளின்படியும் போதனைகளின்படியும் நடந்து,
மனுஷனுடைய கற்பனைகளின்படியும் போதனைகளின்படி நடந்து, தொடாதே, ருசி பாராதே
தொடாதே, ருசி பாராதே, தீண்டாதே என்கிற கட்டளைக்கு உட்படுகிறது என்ன?
உட்படுகிறது என்ன? அதாவது அழகாய் பேசுகிறார். நீங்க மனுஷனுடைய கற்பனைகளின்படி, அதாவது உலகத்தின் வழிபாடுகள், உலகத்தின் வழக்கங்கள், உலகத்தின் பழக்க வழக்கங்கள். ஒவ்வொரு தேசத்துக்கு போனால் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கு. அது அந்த தேசத்தின் கலாச்சாரம்னு சொல்றாங்க. ஐயா, நம்முடைய இந்திய தேசத்தில் ஒரு இந்தியன் கல்ச்சர் இருக்கு, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு, கர்நாடகாவுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு, குஜராத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு கல்ச்சர் இருக்கு. ஓகே, ஆனால் என்றைக்கு நீங்களும் நானும் இந்த வேதத்தை கையில் எடுத்தோமோ, என்றைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டுட்டோமோ, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நாம பயன்படுத்த வேண்டியது, நாம் பின்பற்ற வேண்டியது வேதாகம கலாச்சாரம், வேதாகம கல்ச்சர் என்று சொல்லுகிறேன். ஆமென். உலக மனுஷனுக்கு நமக்கும் அவங்க பழக்க வழக்கத்துக்கு நமக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்போ நம்ம ஜெபம் பண்ண போறோம், ஜெபம் பண்ண போறோம். நானும் சிலுவையில் அறை உண்டிருக்கிறேன். ஆமென். கெட்டு போகிற பழைய மனுஷனை சிலுவையில் அறைந்திருக்கிறேன். ஆமென். அவன் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்திருக்கிறேன். எனக்கு உலகம் சிலுவையில் அறை உண்டு இருக்கிறது. உலகத்திலே தான் இருக்கிறேன், உலகத்துக்கு ஒத்த வேஷம் நான் தரிக்கல. ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க வீட்டுக்குள்ளே உலாவி வருகிற நேரம் இது. ஆண்டவரே, இந்த உலகத்தின் ஆவி எனக்கு வேண்டாம்ப்பா, உலகத்தின் ஆசா பாசங்கள் வேண்டாம்ப்பா, உலகத்தினுடைய சிற்றின்பம் எங்களுக்கு வேண்டாம்ப்பா, உலக மனுஷர்களைப் போல நாங்கள் உல்லாசமா வாழ வேண்டிய வாழ்க்கை வேண்டாம்ப்பா. இயேசுவே, நாங்கள் உமக்காக வாழ வேண்டும். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும் ஐயா. கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தி இருங்கப்பா. அப்பா தகப்பனே, இப்பொழுது இந்த சத்தியம் டிவி மூலமாய் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தர் பேசினீரே, இப்பொழுது ஒரு புதிய பலன் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக. சிலுவையில் வழிந்த இரத்தத்தின் வல்லமை, அந்த சிலுவையின் மேன்மை, சிலுவையின் ஆசீர்வாதம், ஆண்டவரே, சாப சின்னமாயிருந்த சிலுவையை வெற்றி சின்னமாய் மாற்றின என் தெய்வமே, உம்மை பிள்ளைகள் வீட்டுக்குள்ளே ரட்சிப்பின் சந்தோஷம் உண்டாவதாக, பாவ மன்னிப்பின் நிச்சயம் உண்டாவதாக, பரிசுத்தம் உள்ள ஒரு வாழ்க்கை உண்டாவதாக, ஒவ்வொரு வீடும் ஒரு குட்டி பரலோகம் போல இருப்பதாக, செயல்படாத உறுப்புகள் செயல்படட்டும் ஐயா. எல்லா தரித்திரத்தின் ஆவிகள், வாக்குவாதத்தின் ஆவிகள், சண்டையின் ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே வெளியேறுவதாக. இப்பொழுதே இப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. உமக்கே மகிமை உண்டாகட்டும். உம்முடைய பிள்ளைகள் பூமியில் வாழ்ந்து சுகமாயிருப்பார்களாக என்று மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.